S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு கலப்பின கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு என்ன கலப்பினத்தில் இருக்குது, என்ன கன்று ஈனி இருக்குது, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே நீங்கள் தமிழில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு அழகிய கிடாரி கன்று இருக்கு. கிடாரி கன்று ஈனி இன்றோடு பதினைந்து நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட இனத்தை பொறுத்தளவில் சாகிவால், ஜெஸ்ஸி, கிர் இது மூன்றுமே கலந்த ஒரு கலப்பின மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமை பாருங்கள், என்ன அழகாக எடுத்திருக்கு அப்படின்றது. மாட்டுக்கு நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். நாலுமே பூ காம்பு தான். இந்த மடியமைப்பு எல்லாமே அந்த ஒரு ஒரு ஜெஸ்ஸி அந்த ரகத்தை சேர்ந்த மடியமைப்பு அப்படின்றாங்க. இந்த முகம் இது எல்லாமே வந்து சாகிவால் மற்றும் கிர் இரண்டும் கலந்த மாதிரி இருக்குங்க. இந்த மாட்டோட குணத்தை பொறுத்த அளவில் கலப்பின மாடுனா இப்படி இருக்காது, ஆனால் இப் ரொம்ப ரொம்ப குணமான மாடு அப்படின்றாங்க. உதைக்கிறது முட்டுறது எந்த தொந்தரவுமே கிடையாது. ரொம்ப சாதுவான பொறுமையான குணம் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட கறவை திறன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போதைய சூழலில் ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குதுங்க. இந்த பதினைந்து நாளில் கறவை இன்னும் ஒரு ரெண்டு ஒரு லிட்டர் கூட்டிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக இந்த மாடு ஒரு ஒரு ஏ டூ மில்க்குக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது பால். நல்லா ஃபேட்டஸ்னாக கிடைக்கும். நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்து வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் நான்கு பல், தலைச்ச கிடாரி, ஒரு பதினைந்து நாட்களான அழகிய கிடாரி கன்றோடு இருக்குது. தற்போதைய சூழலில் பதினோரு லிட்டர் கறவை இருக்குது. அந்த பதினோரு லிட்டர் கறவை திறனை கறந்து பார்த்துட்டு மாட்டை விலை பேசி நீங்கள் எடுத்துக்கலாங்க. இவர்கிட்டையும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்லேயும் மாடு வந்து பிக்கப் பண்ணலாம், பிக்கப் பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தால் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்ட்ட பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.